அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம 2 சவரனில் நகை வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ ரூபாய் இருந்தால் நம்ம 2 சவரனில் நகை வாங்கலாம் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய 4 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல வந்து தங்கத்துடைய விலை. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தங்கத்துடைய விலை மாறும் இல்லையா? ஸோ நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு 1 கிராம் தங்கத்துடைய ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஸோ வந்து தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா 5795 ரூபாய் 1 கிராம். அடுத்ததாக செய்கூலி எவ்வளோன்னு நமக்கு தெரியணும். ஸோ வந்து 2 பவன் நகைக்கு சரியான அளவு செய்கூலி பார்த்திங்கன்னா 600 ரூபாய் 500 ரூபாய் வந்து சரியான அளவு செய்கூலி. இதை தாண்டி வந்து போட்டால் வந்து குறைச்சி பேசி வாங்குங்க. அடுத்ததாக சேதாரம் பார்த்திங்கன்னா 2 சவரனுக்கு 10% சேதாரம் அப்படிங்கிறது ஒரு சரியான சேதாரம். ஸோ இதுக்கு கம்மியாக கூட வந்து சில கடைகளில் போடுறாங்க, 9% 8% கூட போடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் 10% போடுவாங்க. இது வந்து சரியான சேதாரம் 2 பவனுக்கு. அடுத்ததாக ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா 3%. இது எங்கேயுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. எல்லா கடையிலையுமே வந்து ஜிஎஸ்டி வந்து 3% தான் போடுவாங்க. இப்போ இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம தங்கத்தோட விலை என்னன்னு பார்த்துடலாம். 1 கிராம் என்ன ரேட்டுன்னு நமக்கு தெரியும். நம்ம வாங்க போகிறது 2 சவரன் இல்லையா? ஸோ இப்போ 2 சவரன் அப்படிங்கிறது 16 கிராம். ஸோ 16 கிராமுக்கு எவ்வளோ ரூபாய் வருங்கிறத கணக்கிட உங்களோட கால்குலேட்டரில் 1 கிராம் விலை இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. 5795 இன்ட்டு நம்ம வாங்க போகிறது 16 கிராம். ஸோ அதனால் இன்ட்டு 16 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 92,720 ரூபாய் வருது. இதுதான் வந்து தங்கத்துடைய விலை. ஸோ அடுத்ததாக நம்ம சேதாரம் வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 10% அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாய்ன்னு தெரிஞ்சுக்க இந்த தங்கத்துடைய விலை இருக்கு இல்லையா, அந்த ரேட் அப்படியே போட்டுக்கோங்க கால்குலேட்டரில். 92,720 இன்ட்டு உங்களுக்கு எத்தனை சதவீதம் சேதாரம்? 10% இல்லையா? அப்போ இன்ட்டு 10 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 9,272 ரூபாய் வருது. இதுதான் வந்து சேதாரத்துக்கான அமௌண்ட்டு. அடுத்ததாக வந்து நம்ம ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணலாம். அடுத்து செய்கூலி வந்து உங்களுக்கு 600 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கனால அதில் எந்த கால்குலேஷனும் கிடையாது. ஜிஎஸ்டி வந்து 3% வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தங்கத்துடைய விலை ப்ளஸ் செய்கூலி ப்ளஸ் சேதாரம் இது மூணையும் ஆட் பண்ணி அது கூட 3% மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ முதல்ல தங்கத்துடைய விலை இல்லையா? ஸோ தங்கத்துடைய விலை என்னது? 92,720 ரூபாய். ஸோ 92,720 ப்ளஸ் 600 ப்ளஸ் சேதாரம் என்னது? 9,272 ரூபாய். ஸோ அதை அப்படியே போட்டுக்கோங்க, 9,272.
ஸோ இது மூணையும் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 1,02,592 ரூபாய் வரும். இது கூட இன்ட்டு 3 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 3077 ரூபாய் 76 பைசா. ஸோ இதுதான் வந்து ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. இனி நம்ம 2 சவரனுக்கு மொத்தமாக எவ்வளோ ரூபாய் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தங்கத்துடைய விலை, சேதாரம், செய்கூலி, ஜிஎஸ்டி இது நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ தங்கத்துடைய விலை வந்து 92,720 ப்ளஸ் சேதாரம் வந்து 9,272 ப்ளஸ் செய்கூலி வந்து 600 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து 3077 ரூபாய் 76 பைசா. இப்போ இதனாலையும் ஆட் பண்ணி ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 1,05,669 ரூபாய் 76 பைசா வருது. ஸோ 2 சவரன் நகை வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட 1,05,669 ரூபாய் 76 பைசா இருந்தால் போதும், நீங்கள் வந்து 2 சவரனில் நகை வாங்கலாம். இந்த தங்கத்துடைய விலையில தான் உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்குமே தவிர இதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ சேதாரம் வந்து நீங்கள் 10%லேயும் வாங்கலாம், செய்கூலி வந்து 600 ரூபாய், 500 ரூபாய் அந்த மாதிரியும் கேட்டு வாங்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.